வணக்கம் உறவுகளே, உங்கள் வீட்டு குட்டீஸ் சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட மாட்டாங்களா? அப்போ நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 15 நிமிஷம் சக்கரவள்ளி கிழங்கை இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. அது கூட பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, நல்லா அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு 5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணி பூரி மாவு பதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கையில் எடுத்து உருண்டை பிடிச்சா அந்த உருண்டை அப்படியே நிற்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பதத்தில் அப்படியே ஓரமாக 15 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானதும் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்ச மாவை இந்த மாதிரி தட்டி வடை மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. இது நம்ம வடைனும் சொல்லலாம், கொஞ்சம் மாடர்னாக கட்லெட்னும் சொல்லலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கேப்பில் எண்ணெய் சூடாயிடும். எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கட்லெட்டை ஒன்று ஒன்றா எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பக்கம் நல்லா வேக விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் மெதுவாக இன்னொரு பக்கம் திருப்பி நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். மொறு மொறுன்னு சூடான சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட் ரெடி. சக்கரவள்ளி கிழங்கு பிடிக்காத குழந்தைங்க கூட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சக்கரவள்ளி கிழங்குல செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா நிறைய சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும். நன்றி உறவுகளே.